ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வ உபநிஷதம் பாகம் 1, போதனை எண் 783. போதனா நாள் 6/9/1976, திங்கட்கிழமை. பிச்சைக்காரன் ஒருவன் வந்தான். ஆளை கவனியாமலே 10 பைசா கொடுத்து அனுப்பிற்று. சற்று நேரத்தில் ஒரு பைராகி வந்தது. சாப்பாட்டிற்கு கொடு என்று கேட்டதுமே 1 ரூபாய் கொடுத்தது. பிறகு ஒரு சாது மௌனி வந்தது. கடையில் சாப்பாடு போட்டு கும்பிட்டு அனுப்பியது. வேலைக்காரன் ஒரு எலுமிச்சம் பழம் வாங்கி வந்தது. சாதாரணமாக 10 பைசா தான் கொடுத்து வந்தது. அன்று 30 பைசா சொன்னான். கல்யாண சீசன், பழம் சரிவர வரவும் இல்லை. 20 பைசா அதிகமாக கொடுத்து வாங்கி வந்தது மனத்தை பாதித்தது. பகு நேரம் சலனம் உண்டாயிற்று. முன் செய்த செலவுகள் சாந்தியை தந்தது. 20 பைசா சாந்தியை கெடுத்தது. ஏன்? வாசனையே, பழக்கமே, முன் ஊறி வந்த நம்பிக்கையே சாந்திக்கும் சாந்தியின்மைக்கும் டெம்பரரியாக மாற்றம் உண்டாக்கினது. இப்படி வாசனையினால் அகங்காரி இன்ப துன்பங்களை அனுபவித்தே வருகிறான். வாசனை தொடர்ந்தே தீரும். தீய வாசனைகள் அசுர சம்பத்து. தூய வாசனைகளால் அடக்கப்பட்டு தூய வாசனை மேலிட்ட காலத்து குரு கிட்டி ஆன்மீகத் துறையில் முன்னேறலாம் என்பர். அகுது எப்போது? எண்ணற்ற பிறவி தேவை. ஆகையால் தீய தூய வாசனைகளுக்கு ஏற்ப செயல் நடைபெறுகிறது என்றும் அது அகங்காரியுடையது என்றும் அறிந்து சாட்சியாகி தப்பிப்போம். வாசனை என்பது விஷயங்களை பற்றி முன் ஏற்பட்டு தன்னில் ஊன்றி வந்திருக்கும் அண்டர்ஸ்டாண்டிங். இப்படி வாசனைகளால் ஏற்படும் விருத்திகளுக்கு சாட்சியாகி நின்று வருவதே திருஷ்யானுவித்த ச விகல்ப சமாதி ஆந்தரம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.